சார் ஜீவா சார், இப்போ அடக்குமுறை அப்படிங்கிறத வந்து சொல்றாரு முதலமைச்சர். எனக்கு அது புரியல அப்படின்னு சொல்லி சொல்றாரு ரமேஷ் சேதுராமன். எதை குறிப்பிடுறாரு முதலமைச்சர் அடக்குமுறைன்னு?
அடக்குமுறைனா நம்ம மாநிலத்துக்கான அடையாளத்தையே அழிக்க பார்க்கறது தான் நடந்துகிட்டு இருக்கு.
ம் ம்
அவர் வந்து இங்கே ஒன்றுமே நடக்கலை அப்படிங்கிறாரு. நமது மொழி, இனம், பண்பாடு, கலாச்சாரம், நம்முடைய தொன்மை, கீழடியிலிருந்து எதையுமே அவங்க வந்து அங்கீகரிக்கிறது மட்டும் இல்லை, நாம் கண்டுபிடிச்சு செஞ்சாலும் அவங்க அதற்கான நிதி தருவதில்லை, அதை வளர விடுவதில்லை. அது மட்டும் இல்லை, மற்ற மாநிலங்களுக்கும் பாஜகவுக்கு இருப்பது வந்து வெறுமனே கட்சி சண்டை மட்டும்தான். தமிழ்நாட்டுக்கும் டெல்லிக்கும் இருப்பது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு சித்தாந்த சண்டை. அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சு நாக்பூரில் ஆர்எஸ்எஸ் உருவாகுது, இங்கே சுயமரியாதை இயக்கம் அதே ஆண்டு உருவாகுது. அந்த சண்டை இங்கே நடந்துகிட்டு இருக்கு. இப்போ மம்தா பானர்ஜிக்கும் bjp க்கும் இருக்கிறது வந்து ஒரு பவர் பாலிடிக்ஸ் சண்டை, இங்கே நடக்கிறது ஐடியாலஜிக்கல் சண்டை. அதைத்தான் முதலமைச்சர் சொல்லியிருக்கார். அவர் சொல்கிற அரசியல் நுட்பமாக அதைத்தான் பேசுது. அடக்குமுறை, எங்கள் மொழியை நீங்கள் அழிக்கணும்னு நினைக்கிறீங்க. இப்போ கூட அமித்ஷா இந்தியை பற்றி தான் பேசிக்கிட்டு இருக்காரு. இப்போ நீங்கள் கேளுங்களேன், இங்கே பாஜக ஆதரவாளர்கள் யாராவது வந்து அப்படி சொல்லலை, விருப்பப்பட்டா படிச்சுக்கலாம்னு ஏதாவது ஒன்று சொல்லுவாங்க. ஆனால் அவங்க தெளிவாக இருக்கிறாங்க, அலுவல் மொழியாக இந்தி வேணும், நீங்கள் அரசு அலுவலகங்களை இந்திக்குள்ளே பரிமாறிக்கிறணும். இது எல்லாவற்றையும் தமிழ்நாடு எப்பயோ தூக்கி அடித்து அதில் வெற்றி பெற்று congress, ஜனதா பல முறை வெற்றி பெற்றதுக்கு அப்புறமும் இவங்க ஒவ்வொரு முறையும் இந்தியை திணிக்கிறது, சமஸ்கிருதம் புனித மொழின்னு சொல்றது, இல்லாத சரஸ்வதி நதி நாகரிகத்துக்காக பணத்தை செலவிடுவது, கங்கையை செலவழிக்க பணம் செலவழிக்கிறது, கீழடிக்க வந்து கண்டுக்காமல் இருக்கிறது, கீழடியை தொன்மை எங்களுக்கு சந்தேகமாக இருக்குது, அதை இன்னும் நீங்கள் சரியாக ஆய்வு பண்ணலன்னு சொல்றது, தொடர்ச்சியாக ஏங்க நம்ம மொழி, இனம், பண்பாடு, தொன்மை, வரலாறு எதையுமே அங்கீகரிக்க அவங்க தயாரா இல்லை. அழிப்பதற்கான எல்லா முயற்சியும் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. வெறுமனே அரசு, நான் தான் சொல்கிறேன், இது வெறுமனே கட்சி சண்டை மட்டும் இல்லை, சீட் ஷேரிங் நடக்கக்கூடிய பிரச்சனை, அந்த மாதிரி பிரச்சனை திமுகவுக்கும் காங்கிரஸுக்கும் கூட நடக்கலாம், கம்யூனிஸ்டுக்கும் திமுக நடக்கலாம், அதிமுக பாஜக அது வேற. இங்கே நடக்கிறது ஒரு மிகப்பெரிய சித்தாந்த கருத்தியல் யுத்தம். அதைத்தான் அவர் அடக்குமுறைங்கிறார். இது வெறுமனே கட்சி பிரச்சனை கிடையாது, சீட்டு கூட்டணி கட்சியில் பிரிஞ்சு போகிறது கிடையாது, இனத்தையே அழிக்கக்கூடிய விஷயத்தை தொடர்ச்சியாக இவங்க செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அதுக்கு தமிழ்நாடு சிம்ம சொப்பனமாக இருக்கிறதுனால அவங்களுக்கு தமிழ், தமிழர், தமிழ்நாடு, திராவிடம், திராவிட இயக்கம், இந்த பேரு, இதனுடைய அரசியல், பெரியார், அண்ணா, கலைஞர், இதை கேட்டாலே அவங்களுக்கு வந்து எரிச்சலாக இருக்கு. இது வந்து பொதுவாகவே டெல்லிக்குரிய
எடப்பாடி கூட தானே வச்சிருக்காங்க, திராவிட கட்சியான அதிமுக கூட தானே வச்சிருக்காங்க.
அது அதிமுக திராவிட கட்சி தான். ஆனால் எடப்பாடி அவர்களுடைய செயல்பாடுகள் எப்படி இருக்கு சமீப காலமாக? ஆரியம் திராவிடம்னா என்னன்னு படித்தவங்க யார்ட்டையா கேளுங்க, ஏன்ட்ட ஏன் கேட்குறீங்கன்னு வேற யாரும் சொல்லல சார், அவரே தான் சொன்னார். ஒரு திராவிட கட்சி, அறிஞர் அண்ணா பேர் தாங்கிய கட்சி, திராவிடம் இருக்கு, இத்தனைக்கு என்னுடைய மதம்ங்கிற இடத்துல திராவிடத்தை போடுங்கன்னு எம்ஜிஆர் அவர்கள் சொன்னாங்க. அறிஞர் ஜெயலலிதா அம்மையாருக்கு இன்னைக்கு வரையும் அறுபத்தி ஒன்பது சதவீத இடஒதுக்கீடை பாதுகாத்த அந்த பெருமை இன்னைக்கு வரைக்கும் அவங்களுக்கு இருக்கு. சங்கராச்சாரியாரை கைது பண்ணாங்க, எல்லாம் சரிதான். ஆனால் இன்னைக்கு அதிமுக எடப்பாடி அவர்கள் எப்படி இருக்கிறாங்க? எடப்பாடி, செங்கோட்டையன், ஓபிஎஸ், டிடிவி தினகரன் எத்தனை பிரிவாக பிரித்தாலும் எல்லாரும் அசோகா ரோட்டுக்கு தான் போகிறாங்க, அமித்ஷாட்ட தான் போகிறாங்க.
ம்
யாராவது ஒருத்தர் எடப்பாடி இப்படி டெல்லிட்ட அடகு வைக்கிறாரே, எங்க திராவிட கட்சியை இப்படி இந்துத்துவ கட்சிகிட்ட அடகு வச்சிட்டாரேன்னு கோவிக்கல செங்கோட்டையன். ஓபிஎஸ் அப்படி கோவப்படல. தினகரன் கூட எடப்பாடியை கோவிச்சுக்கிறாரு ஒழிய bjp யை கோவிச்சுக்க மாட்டேங்கிறாங்க. இது எப்படி இப்போ திராவிட தன்மையுடன் இருக்குன்னு நம்ம சொல்ல முடியும்? கூட்டணி வச்சிருக்கிறது வேற, அது எல்லாரும் தான் கூட்டணி வச்சாங்க. ஜெயலலிதா அம்மையார் காலத்துலையும் கூட்டணி இருந்தது, திமுகவும் கூட்டணி வந்தது. இப்படி ஒரு நிலை வர்றது, தான் கட்சி பிரச்சனையை போய் டெல்லி அசோகா ரோட்ல போய் உட்காந்து பேசுறாங்கிற அளவுக்கு போகும்போது அந்த தன்மை இங்கே பிரச்சனை ஆயிடுச்சுல.
ஆ
அதுதான் இங்கே கேள்விக்குள்ளாகுது. நீங்கள் கூட்டணி வைக்கிறது கூட பிரச்சனை இல்லை, கரைஞ்சிறது ஆயிடுச்சு முழுக்க. இப்போ அடுத்து நூறு சீட்டு கேட்பாங்க போலயே, அறுபது சீட்டு கேட்டாலே அது அவமானம் இல்லைங்க. ஒரு இந்துத்துவா கட்சி வந்து இந்த அறுபது சீட்டு நூறு சீட்டு கேட்குற பிளான்ல இருக்கிறதா தகவல் வருது.
ம்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.